ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சோலாரம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா விஷ பாட்டில் விஷகுடம் என்று செல்லமாக அழைக்கப்படக்கூடிய Raveena அவங்கள வந்து நேற்று வந்து கமல்ஹாசன் அவர்கள் வச்சு செய்வார்னு சொல்லிட்டு அந்த promo வில் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சுது. பட் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிளிப்பிள்ளைக்கு குழந்தைக்கெலாம் வந்துட்டு கோபமாக பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்படியே செல்லமாக கொஞ்சுவோம், செல்லமாக மிரட்டுவோம், அந்த மாதிரி இருந்துச்சு. என்னங்க சார் அவங்க எவ்வளோ பெரிய கொடுமை பண்ணியிருக்காங்க, எவ்வளோ விஷயங்கள் பற்ற வச்சுருக்காங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் பண்ணியிருக்காங்க. ஏன் Pradeep விஷயத்தில் அப்படியே உல்ட்டாவாக வந்து தவறாக வந்து சித்தரித்து பேசியிருக்காங்க. அவங்கள போய் இப்படி வந்து சாஃப்டாக கலாய்க்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேம் ரூல் படி தான் போச்சுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு முதல் கோலன் முற்றிலும் கோலன் மாதிரி அவங்க தான் பண்ணியிருக்காங்க. நல்லா கேளுங்க அப்படின்னா கமல்ஹாசன் அவர் ஓரளவுக்கு வச்சு செஞ்சார், ஆனால் பெருசாக வச்சு செய்யலாம். ஆனால் அந்த வேலையை வந்து நம்ம கூல் சுரேஷ் செஞ்சிருந்தார், சூப்பராக இருந்துச்சு. போகும்போது பார்த்தீங்கன்னா மரண மாசம் மாதிரி வந்து எல்லாரையும் வச்சு செஞ்சார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து Vichithra வை பயங்கரமாக வச்சு செஞ்சார். Nixon ஐ செமையாக வந்து கலாச்சாப்பில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம Raveena வை கலாச்சார், Raveena வையும் மணியும் சேர்த்து என்ன சொன்னார்னா, Raveena ன்னு உடனே அந்த பொண்ணு அலறிடுச்சு, அண்ணே விட்டுருங்கண்ணே அப்படின்ட்டு. அப்போ அவர் இப்போவே நான் ஒன்று சொல்கிறேன் நல்லா கேட்டுக்க, எந்திரி அப்படின்னாரு. இந்த மாதிரி பொறுமையாக எந்திரிச்சாங்க. எந்திரின்றலாம் எந்திரிச்சாங்க. இங்கே வந்து உட்காருன்னு சொல்லிட்டு தனியாக வந்து உட்கார சொன்னார். ஏன்னா அவங்க Raveena வந்து மணி பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. ஸோ நீ அவர் பக்கத்தில் உட்காருது, நீ மணி பக்கத்தில் உட்காருது, மணிக்கு வர சனி அப்படின்ற மாதிரி வந்து பங்கமாக கலாச்சாப்பில். இது அவர் சொல்ல நான் சொல்கிறேன். சொன்னதை மணியை டப்புன்னு என்ன பண்ணிட்டாரு, எந்திரிச்சு போய் தனியாக உட்காந்துட்டாப்புல. அதுக்கப்புறம் அவர் சொல்கிறார் நம்ம கூல் சுரேஷ் Raveena கிட்ட, இன்னைக்கு சொல்கிறேன் நல்லா நோட் பண்ணிக்க, அவனா கூப்பிட்டு பக்கத்தில் உட்காரு சொன்னால் கூட நீ போய் இப்போ உட்காரக்கூடாது அப்படின்னும் போது அவர் நான் எங்கெங்க கூப்பிட்டேன், அவங்களா தாங்க வந்து என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி இப்போ சொல்கிறாரு. ஆனால் முன்னாடி ஒரு காலத்தில் மணி அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பங்கமாக ஒரு லைனை சொல்கிறாப்புல Raveena கிட்ட, இது உனக்காக நான் சொல்ல, அவனோட நல்லதுக்காக சொல்கிறேன், பார்த்து நடந்துக்க, இது மணிக்கு தான் நல்லது அப்படின்ட்டு மணிக்கிட்டே ஒரு வார்னிங்கை கொடுத்துட்டு அதை முடிச்சாப்புல. பார்க்குறதுக்கு ரொம்ப ஃபன்னாகவும் சிரிப்பாகவும் இருந்துச்சு. கூட வந்துட்டு நம்ம கமல்ஹாசன் அவர்களும் என்ஜாய் பண்ணி நம்ம கூல் சுரேஷை கலாச்சார விஷயங்களும் சமமாசம் இருந்துச்சு. அந்த கூல் சுரேஷை தனியாக என்னென்ன கலாச்சாரம்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்க விருப்பமாக இருக்கவங்க உள்ள போய் பாருங்கள். சமமாசான விஷயமா இருந்தது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த Raveena வை கமல்ஹாசன் நேற்று ரோஸ்ட் பண்ணார், கூல் சுரேஷும் ரோஸ்ட் பண்ணாப்புல. இந்த ரெண்டு ரோஸ்ட்டில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது? என்னை பொறுத்த வரைக்கும் கூல் சுரேஷ் பண்ண ரோஸ்ட் தான் சமமாசம் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு அதை வந்து கமல்ஹாசன் பண்ணியிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.